കൃഷ്ണി മാവട്ടത്തിൽ നടന്ന അസംഭാവിക സംഭവത്തെ പൊറത്തവരയ്ക്കും ഇതുവരെയും പതിനൊന്ന് പേരെ പോലീസ് അറസ്റ്റ് പണിയോ എൻസി കെമ്പെന്ന് ചൊല്ലി വലിയ ആളുകൾ വന്ന് ഇന്നി ക്യാമ്പ് നടത്തിയക്കാങ്ങ ആ സി സിയും ഇന്ന് കെമ്പും എന്ത സമ്മതവും ഇല്ലെന്ന് എനക്വയറിയ വലിയ തെര വന്നത് ഇന്ന് തകൽ എങ്ങൾക്ക് വന്ന ഉടനെ പോലീസ് മൂലമാ നാല് ടീം പോലീസ് അമിച്ച് மிக துரிதமாக எல்லா அக்யூஸ்டையும் இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு பதினொன்று பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் மூலமாக அவங்கள்கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் அவங்களுக்கு மட்டுமல்ல அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம் இப்போ எஜிகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நேற்றுலேருந்தே அங்கே என்கொயரி நடைபெற்று வருகிறது அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பர்மிஷன்ஸும் எடுத்துருக்காங்களே இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்பு விதிமீறலோட நடந்திருக்க இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வரோம் வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வா இருக்காங்களோ இல்ல அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ இவங்கள அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்சோ சட்டத்துக்கு உள்ள நே நேற்று வரைக்கும் ஒன்பது பேர் அரெஸ்ட் பண்ணிருந்தோம் இன்னைக்கு மெயின் அக்யூஸ்டு சேர்த்து

இல்லை கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் டைரக்டர் ஸ்கூல் எஜுகேஷன் டீட்டெயில் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க அதுக்காக ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக என்கொயரி பண்ணுறோம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கு ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர்க் ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்டு செக் பண்ணலை யார் யார் உள்ளே வர்றாங்க அதை பற்றி அந்த அவங்களோட அதாரிட்டி செக் பண்ணலை அது மட்டும் அல்ல இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோப் பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கடைபிடிக்கல ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம் எனவே அவங்களோட கரஸ்பாண்ட்டு பிரின்சிபல் இதில் இன்வால்வ் ஆயிருக்கிற டீச்சர்ஸ் யார் யார் ரிப்போர்ட் பண்ணால் விடா விட்டா விட் இல்லாமல் விட்டுட்டாங்க அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்

டீடைல்டு என்கொயரி நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம் பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி புகார் வச்சிருக்காங்க ஒரு பதிமூன்று மாணவிகளுக்கு இது போல பாலியல் தொல்லைகள் நடந்ததாக வந்து சொல்கிறாங்க இப்போ அந்த மாணவிகளுக்கு வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்ந்த ஒரு கவுன்சிலிங்ஸு இல்லை அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நாளைக்கு எப்படி தங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்ற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும் இதை வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஸ்கூல் எஜுகேஷன் இல்லை ஆல்ரெடி அந்த எல்லா குழந்தைங்களையும் அன்னைக்கு அந்த அஞ்சு நாளில் யார் அங்கே ட்ரைனிங்கில் இருந்தாங்களோ எல்லா குழந்தைங்களையும் நம்ம கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டோம் கவுன்சிலிங்கும் கொடுத்துட்ருக்கோம் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்ருக்கோம் ஸோ தொடர்ந்து நாங்கள் அவங்க கூட காண்டாக்டில் இருக்கிறோம் அவங்களுக்கு என்ன தேவை புண்ணியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்